பூனை காவலாளி. ஒரு நாள் ஒரு குடும்பம் ஊருக்கு பாலை பரிசாக அழைத்துச் செல்ல தயாராக இருந்தது. அவர்கள் பாலை ஒரு சட்டியில் ஊற்றி வைத்துவிட்டு வெளியே ஒரு வேலைக்காக சென்றார்கள். வீட்டில் ஒரே பூனை மட்டுமே இருந்தது. பாலுக்கு யாராவது காவலா என்ற கேள்விக்கு பூனை இருக்கே என்று சிரித்தபடியே எல்லோரும் சென்றார்கள். பூனை அமைதியாக பக்கத்தில் அமர்ந்தது. அது பாலை வாசனை போட்டு நெருங்கியது. தட்டி கேட்க யாரும் இல்லை என்றதால் பாலை ஊறிக் குடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் எல்லோரும் திரும்பி வந்தனர். சட்டியை பார்த்தவுடன் பாலே இல்லையே என்றார்கள். அப்போது ஒரு சிறுவன் சிரித்துக் கொண்டே சொன்னான், பாலுக்கு காவலா பூனை? பாடம்: நம்பிக்கைக்கு உரியவர்களை தேர்வு செய்யாமல் தகுதியற்றவர்களுக்கு பொறுப்பளிக்கும் போது நஷ்டமே ஏற்படும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.